வணக்கம். 10/09/2025 அமரர் செல்லையா வைரமுத்து அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு வைரமுத்து தவளிதரன் அவர்களும் மருமகள் திருமதி ஸ்வேந்திரா தவளிதரன் அவர்களும் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சியானதும் பாராட்டத்தக்கதுமான செயலாகும். தந்தையின் நினைவினை போற்றிக் கொண்டு சமூக நலனுக்காக அன்பளிப்பு செய்வது அவர்களின் குடும்பத்தின் உயர்ந்த மனப்பான்மையையும் பாசமும் வெளிப்படுத்துகிறது. இந்த செயல் நம்முடைய சமூகத்தில் பிறருக்கு உதவிடும் நல்லுணர்வை வளர்க்கும் ஒரு சிறந்த முன்னுதாரணமாகும். இவ்வாறான அர்ப்பணிப்புகள் அமரரின் ஆன்மா சாந்தியடையவும் குடும்பத்தினருக்கு இறைவன் ஆரோக்கியமும் ஆயுள் வளமும் அருள வேண்டும் என்று அனைவரும் மனமார பிரார்த்திக்கிறோம். நன்றி.
நான் நாடும் தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையில்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
கரிசனையோடு தந்தன.